இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்கிர உச்ச பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி பெரிய முன்னேற்றத்தை தருமா? தரும். அசுரகுரு மிகவும் சிறப்பு என்று சொல்லக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார் ஐயா. கும்பத்தில் அமர்ந்திருந்து இடம் பெயர்ந்து மீனராசிக்கு இடம் பெயரும் பொழுது உம் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு இடம் பெறும் போது உங்களுக்கு எல்லா விதமான திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இதுவரைக்கும் தனவரவு இல்லாமல் தடைபட்டிருந்த தனவரவுகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரே வார்த்தை முதல்ல சொல்ல போனால், இனிமேல் இனி வரும் காலம் சுகம் என்பதை நீங்கள் வரைக்கும் ஐயா ரொம்ப நாளாக நான் வசூல் பண்ணி பார்க்குறேன், வசூல் பண்ண முடியல, திடீர் திடீர்னு எல்லாருமே பிரேக்கப் பண்ணுறாங்க, நாளைக்கு தரேன் என்றைக்கு தரேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வாய்ப்புகள் இது வரைக்கும் ரொம்ப நாளாக தடைபட்டிருந்த வருமானங்கள், தினப்பட்டிருந்த ஒரு செல்வங்கள், இது வரைக்கும் இருந்து வந்த உடல் பிரச்சனைகள், அதாவது ரொம்ப நாளாக எனக்கு கேஸ் ட்ரபுளு, உடல் உபாதைகள்லாம் இருக்குது சுவாமி, வயிற்று பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது, அதெல்லாம் எப்போ தீரும் என்றால் இனிமேல் தீரக்கூடிய காலமாக இந்த காலத்தை பயன்படுத்திக்கொள். கண்டிப்பாக தீருன்று சுவாமி. ஏதோ ஒரு மருத்துவமனைக்கு சென்று அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாக ஏற்பட்டு அந்த பிணிகளை போக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். பிரச்சனையிலேருந்து வெளிவர போகிறோங்க நம்ம. முதல்ல நீண்ட காலமாக கடன் வாங்கி கொண்டு பிரச்சனையில் சந்தித்த அனைவருக்கும் சிம்மராசிக்காரங்க இனிமேல் அந்த கடன்லாம் வசூலாக போகுது. நம்மளுக்கு கொடுத்துட்டோம், நிறைய பொருள் கொடுத்துட்டோம், யாருமே சரியான முறையில் வசூல் பண்ண முடியலன்னா இனிமேல் அவங்களாம் வா ரூபா திருப்பி கொடுத்துருவாங்க ஐயா, பயப்பட தேவையில்லை. வசூல் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். வசூல் தாங்க இனிமேல். கையில் தனவரவு அப்படியே வந்துட்டுருக்கும். மறைமுக வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம், திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பகவானால் பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண தான் போகிறீங்க, பெரிய வளர்ச்சி அடைய தான் போகிறீங்க. ஒரே வார்த்தை சொல்லலாம், தன்னம்பிக்கை பெருசாக இருக்குங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எதுக்கும் அஞ்ச மாட்டேங்க இனிமேல். ஒரு தைரிய வீரியத்தோடு இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். ஏன்னா மூன்றாம் அதிபதி அல்லவா, அவர் உச்சம் பெற்றாலே அந்த தன்னம்பிக்கை வளர்ந்துடும். முதல்ல ஒரு பராக்கிரமம், தொழிலில் ஏற்பட்ட பிணக்குகள்லாம் தீர்த்துருவீங்க. என்னங்க நம்மளை என்ன தொழில் பண்ணாமல் விடாமல் எல்லாம் டென்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க, இதெல்லாம் அடித்து உடைக்கக்கூடிய காலம். ஒரு பிராண்டே ஓப்பன் பண்ணுவீங்க, புதிய ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்கக்கூடிய காலம் இந்த காலம் அமையும் சுவாமி. ரொம்ப ஒடுங்கி போயிட்டாங்க பாவம் சிம்மராசிக்காரலாங்க. எந்த இடத்துல இருக்கிறோன்னு கூட தெரியல, நாம் இருக்கிறோமா இல்லையான்ற ஒரு சோதனையில் கூட அப்பப்போ செக் பண்ணி பார்க்குறாங்க. சில நேரத்தில் ஆழ்ந்த சிந்தனைக்கு போகிறாங்க பாருங்க. அந்த ஆழ்ந்த சிந்தனையெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. தொட்டதெல்லாம் துலங்க போகுதுங்க.
ஒரு இருபத்தஞ்சி நாட்கள், இருபத்தி மூணு இந்த மாதம் ஃபுல்லாக கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாந்தேதியிலேருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்த்துடலாம் சுவாமி. நாங்கள் எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே தெரியல, எல்லாம் தடை தடை என்றே சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா இது ஒரு ஆரம்பம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அந்த உடல் உபாதைகள்லாம் தீர்ந்துட்டு போதுங்க. இது வரைக்கும் உடல் உபாதையில் மாட்டிகிட்டு இருக்கும் பாருங்க, எப்படி தான் இந்த நோய் வந்ததுனே தெரியல எனக்கு. திடீர்னு பார்த்தா லோ பிபி ஆகி போச்சு, ஹை பிபி ஆகி போச்சு, எப்படி தான் எக்கச்சக்கமாக பிபி ஏறி போச்சு, இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியல. இந்த சூழ்நிலையிலேருந்து நான் எப்போ தான் வெளியே வர போகிறேன்? சுத்தமாக நீங்கள் வெளியே வந்து நிம்மதியோட வாழ்க்கை தரத்தை ஒளிரமாக வாழ போகிறீங்க. ஒளிமயமான காலங்கள் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்குதுன்னா இந்த இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு பணவரவு, தனவரவு எல்லாமே இருக்க போகுது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்க போகுது சாமி. சுற்றுலா கண்டிப்பாக செல்ல தான் போகிறீங்க. ஃப்ரீயாக போய் ஜாலியாக சுற்றிட்டு தான் வர தான் போகிறீங்க. நல்ல செலவீனங்கள், அதாவது ஃபுட்டு என்று சொல்கிற பற்றியா, நல்ல உணவு, நம்மளுக்கு மனசுக்கு சார்ந்த உணவுகள் நம்ம செயல்படுத்த போகிறோம். தொழிலில் ஒரு புதிய முயற்சி எடுபடுத்து ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். தொழிலில் புதிய முயற்சி ஏற்பட போகிறீங்க. புதிய பிஸ்னஸ் தொடங்க தான் போகிறீங்க சுவாமி. நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுதுங்க. ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை, பயப்படுற விஷயமே இல்லை. இனிமேல் பிஸ்னஸ் தொடக்கூடிய காலம் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க. இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு தொழில் வளமும் செய்யக்கூடிய காலமாகவும் தனவரவு அதிகரிக்க போகுது. புதிய தொழில் தொடங்க தான் போகிறீங்க. நல்ல ஒரு விஷயம். மருத்துவத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு பெரிய ஆஃபரு. இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கல, எந்த ஒரு ஆஃபரும் கிடைக்கல, ஒரு பம்பரும் கிடைக்கல. இன்சூரன்ஸ் ஏஜென்சி இதை மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, சிம்மராசியில் இருக்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய ஆஃபரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு லாட்டரி சீட் அடித்ததை விட அதிகப்படியான வருமானம் கிடைக்க போகுது நமக்கு. பம்பர் ப்ரைஸ், இது ஒரு பம்பர் ப்ரைஸ் சுவாமி. எல்ஐசி ஏஜென்ட் ஆகட்டும், அட்வொகேட் ஆகட்டும், யாராக இருப்பினும் எல்லாருமே அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்குள்ளே கட் பண்ணி வருவாங்க. அதாவது அட்வைசர், அந்த வக்கீல், எல்லாருக்குமே கோர்ட்டு சம்மந்தப்பட்ட சட்டம் துறை சார்ந்தப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய காலம். ரொம்ப நாளாக தீர்வு இருந்து கேஸ் ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்குங்க. இந்த கேஸு எப்போ தான் நம்மளுக்கு தீர்வுன்றதுலாம் இந்த கேஸு விடுபடக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இதுக்கு ஒரு தீர்வு வேணும் சாமி. நானும் எத்தனையோ முறை வாய்தா போய் வந்துட்டேன். கோர்ட்டு ஆகட்டும், வழ வம்பு வழக்குகள் எல்லா பிரச்சனையாகட்டும், எதனா ஒரு பிரச்சனையில் போட்டு என்னை இழுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் இனிமேல் ஒளிர போதுங்க. நீங்கள் வெற்றியாளராக தான் வரப்போகிறீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக கொடுக்க போகுது. முதல்ல அந்த கேஸே உடஞ்சிட்டு கம்முன்னு தூக்கி போட்டு அவங்களும் வித்ட்ரா ஆகிடுவாங்க, நீங்களும் வித்ட்ரா போய் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. டைவர்ஸ் பிரச்சனை இதெல்லாம் இனிமேல் கிடையாது. ஃப்ரீனஸாக இருக்க போகிறீங்க. சில பேர் டைவர்ஸ் ஆகி போனவங்க கூட சேர்ந்துக்கிற காலமாக இந்த காலம் அமையும். விவாகரத்து ஆகிட்டு கூட திரும்பவும் நாங்கள் பழையபடி வந்து சேர்ந்துக்கிறோம், வாழ போகிறோம்னு சொல்லிட்டு திருப்பி அந்த வாழ்க்கை முறையை ஓட போகிறீங்க. இது முதல் உதாரணமே இது.
இது திடீர்னு எப்படி இந்த சாமியார் இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு, இந்த ஜோசிக்கார் எப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசனை பண்ணி பார்ப்பீங்க. உண்மைதான். அந்த ஓட்டத்தை முதல்ல கொடுப்பார் இறைவன். எண்ணம் எண்ணம் அப்புறம் தான் செயலே. ஒரு மனுஷனுக்கு எண்ணத்தை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் செயலை கொடுப்பார் சுவாமி. நம்மளுக்கு நல்ல எண்ணத்தை கொடுப்பார் முதல்ல, அதான் கொடுப்பார். நல்ல ஒரு முன்னேற்றம் தான் ஐயா. இது வரைக்கும் நம்மளை மறைஞ்சிருந்த எதிரி கூட இனிமேல் இருக்க மாட்டான் சுவாமி. பயப்படாதீங்க, நீங்கள் மேல் பயப்படணும் அவசியமே கிடையாது. மறைந்திருந்த எதிரி கூட இனிமேல் இருக்கக்கூடிய காலங்களே கிடையாது நம்மளுக்கு. எதிரி என்பதே இல்லாமல் இருக்க போகிறீங்க போங்க. எல்லாத்துலேயும் வெற்றி தான் உங்களுக்கு. தொட்டதெல்லாம் தொற்றி. கமிஷன் ஏஜென்சி பெற்றால் கண்டிப்பாக புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறீங்க, முதல்ல அதை தான் செய்வீங்க. புதிய பிஸ்னஸை ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மியூச்சுவல் ஃபண்டு இதை மாதிரிலாம் வந்து சொல்கிறோமில்ல, அதெல்லாம் ஒரு பெரிய வெற்றி. இது வரைக்கும் பண்ணியிருந்தவங்க ம சிம்மராசிக்கார் யாருன்னா அது மாதிரி ஃபண்டு கிண்டு எதனா யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது மறைமுக வருமானம் என்று சொல்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியாத வருமானம், மியூச்சுவல் ஃபண்டு, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் தரும். இந்த மாதங்கள் பெரிய லெவலில் அவங்களுக்கு பெரிய உயர்த்தி செல்லும். அவங்கள லாட்ரி சீட்டு வாங்குறவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய முன்னேற்றம் சுவாமி. இது ஒரு பெரிய பம்பர் ப்ரைஸ் ஆஃபர் என்று தான் எடுத்துக்கலாம். சுக்கிரன் வேற இல்லை, சுகபோகம் வேற இல்லை. திடீர் திருமண ஏற்பாடு சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படும். காதல் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலம் இந்த காலம். தயவுசெய்து இது யோசனை பண்ணி வச்சுங்க. இது வரைக்கும் காதலில் தோல்வி அடைஞ்சிருந்தவங்களுக்கு மறுமணம் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாம் இது ஒரு மாதம் சரியான மாதம் என்று சொன்னால் இந்த நாலாம் மாதத்தை நாம் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இறைவனே நம்மளை வழி நடத்தி செல்றான்னு சொல்கிறதுக்கு இதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் முதல்ல. ஓஹோ, நம்மளுக்கும் நல்ல காலம் பிறந்ததுடா அப்படின்றதுக்கு இது ஒரு காலம் அடையாளம் என்று சொல்கிறோமில்ல. இந்த அடையாளம் பெரிய லெவலில் நிதி உதவி நம்மளுக்கு சேரப்போகுது, செல்வங்கள் சேரப்போகுது, பிள்ளைகள் ஏற்ப பிள்ளைகளால் ஏற்பட்ட துன்பங்கள் விலகப்போது, மனைவியால் ஏற்பட்ட துன்பங்கள் விலகக்கூடிய காலம் இந்த காலம். ஒன்று இரண்டு சொல்ல முடியாதுங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேணா சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல கிரகம் இருந்து உச்சம் பெற்றாலே அது வேறு லெவல், லெவலே வேறு தான். உற்றார் உறவினர் தெரியாதவன் நண்பன் எல்லாருமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய காலம். திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நம்மளை தேடி வருங்க. நம்ம வீட்டை தேடி வந்துருங்க, பயப்படாதீங்க. வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக ஓமர்த்தம் பண்ணுவீங்க. நீங்கள் வீடு மனம் வாங்கி போடக்கூடிய காலம். இது வரைக்கும் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலையே, ஆல்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக நாங்கள் பிரச்சனையில் வாடிட்டுருங்க அந்த வீடுனா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். ஃப்ரீ மைண்டோடு நாம் இருக்க தான் போகிறோம், பயப்படுற விஷயமே இல்லை. பெரிய ஒளிரக்கூடிய காலம். அரசியல் சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு பெரிய ஆஃபர் ஆஃபர் ஆஃபர். தயவு செய்து இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு கட்சியோ கட்சி உங்களை தேர்ந்தெடுத்து பெரிய ஒரு வெற்றியாளரோ வெற்றி வெற்றி வேட்பாளராக நிலைநிறுத்தக்கூடிய காலமாக அமையும். தயவு செய்து சொல்கிறோம். யாராகனா இருக்கட்டும், ஒன்று ஒன்று அரசியல்லையோ அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கோ நாம் தேர்ந்தெடுத்து மக்கள் தொடர்பில் நாம் இருக்கக்கூடிய காலம். என்னவா எப்படிப்பா இவர் இவ்வளோ பெரிய ஆளாக ஆகிட்டார், எல்லா கட்சியிலுங்கிறாப்புல. திடீர்னு பார்த்தா கட்சியில் வெள்ளையும் நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அருமையாக இருக்காரப்பா, கம்பீர நடை போட்டுக்கிட்டு இருக்கு. வெள்ளம் வருங்க. மனதில் இருந்து வந்த தன்னம்பிக்கை நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை குறையவே குறையாது. பராக்கிரமம், வீரியம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் அவர் உச்சம் பெற்றாலே வேறு லெவல் தாங்க.
நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா சூரிய பகவானும் ராகு பகவானும் சம்பந்தப்பட்டு பெரிய லெவலில் போக போகிறோம். நாம் புகழ் வெளியூர் வரைக்கும், நம்மளை வெளிநாடு வரைக்கும் செல்லக்கூடிய காலமாக அமையதான் போகுது. சிம்மராசிகர் திடீர் திருமணத்தை ஏற்பாடு ஏற்பாடு கண்டிப்பாக உண்டு. தயவு செய்து காதல் சமன்பாடில் மட்டும் பத்திரமாக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலம். காதல் விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கண்காணிப்போடு இருந்துங்க. பிள்ளைகள் வழியில் நாம் கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கணும். மற்றபடி எந்த தொந்தரவுகளும் கிடையாது. நல்லா நீடித்த செல்வங்கள், நீடித்த நம்மளுக்கு ஒரு ஆ அதான் சொல்லலாம், ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட்டு போடுறோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அக்ரிமெண்ட்டு போடக்கூடிய காலமே வருதுங்க. புதிய பிஸ்னஸ் தொடங்க தான் போகிறோம் நம்ம. நீங்கள் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டால் நீங்களே சொல்லுவீங்க. புதிய பிஸ்னஸ் கண்டிப்பாக தொடங்கக்கூடிய காலமாக இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஐயா. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நம்மளை வழி நடத்துகிறார் பொழுது பகவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுவே போதும். அசுரகுரு வலிமையான கிரகம் என்று தான் கொடுத்துருக்காங்க. தேவகுரு அசுரகுரு எல்லாமே வலிமை தான். ஆண்டு கிரகம் கொடுக்க வேண்டிய பலாபலனை மாத கிரகங்கள் ஒருவர் கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு நாள் போதும், ஒரு நிமிடம் போதும். பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் துடை ஏதும் வாராது எப்போதும். துயர் ஏதுமே வராதுங்க. அவர் பார்வை இரண்டாம் இடத்துல பார்க்குறாங்க எல்லாருமே. சுகந்தாங்க இனிமேல். ராசிநாதனும் கூடவே சேர்ந்து பார்க்குறாரு. இனிமேல் வெற்றி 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 வெற்றி, தடையெல்லாம் உடைய போகுது. பூமி பூஜை கண்டிப்பாக போட தான் போகிறோம். பிள்ளைகள் பெரிய லெவலில் படிப்புக்கு கல்வியில் பெரிய லெவலில் வரதான் போகிறாங்க. பெரிய வெற்றி வேட்பாளராக வரதான் போகிறோம். பிஸ்னஸ் தொடங்க தான் போகிறோம். நல்ல வெற்றி தனவரவு கிடைக்க தான் போகுது. இனி வரும் காலம் சுகமே சிம்மராசிக்காரங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து துன்பங்களும் நீக்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.